நான் பரம்பரை பரம்பரை அங்க வேலை செய்யறேன். என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும்.
அரண்மனையில.
சிகரெட் வாங்கினோண்டா வாங்கினானும், சரக்கு வாங்கினோண்டா வாங்கினானும், காலை அழுத்துறானு அழுத்தணும்.
ஓ எப்படி? ஏன்னா நீ பழைய ஆளு.
அது
அப்ப பழைய ஆளு எது சொன்னாலும் புது ஆளு செய்யணும்.
ஏ ரேக்கிங்கடா ரேக்கிங்.
காலேஜில் தான் பாரு ரேக்கிங்கு.
ஏ எல்லா இடத்துக்கும் ரேக்கிங் தான்டா. பஸ்ஸில் கூட ரேக்கிங் தான்டா. பஸ்ஸில் எவன் முதல்ல ஏறான்னு அவனு தான் சீட்டு. ரெண்டாவது ஏறி உக்காந்தா சொத்துல என்ன ஊத்தி விட்டுருவான்.
அதுக்காக சிகரெட்டு சரக்கு இதுவாக வாங்கிட்டு வர.
டேய் வாங்கி தரணும், வேலை ஒன்றா வாங்கி தரணும், இல்லைன்னா வேலை எடுத்துருவேன்.
ஓஹோ சரி, அது போட்டோம்.
ஏ ஏய் மாறு வாசல் போறேன்டா.
இது என்ன? இது மாறு வேஷமா?
எதிரி படம் எப்படி வந்துக்குது, ஏதா வந்துக்குது, என்னென்ன படம் வந்து பார்த்துட்டு வர போறேன்.
போய் எப்படி? சரி நீ போறப்பா.
அப்படியே நார்மலாக போனால் கொண்டு விடுவானுங்க.
ஆ
இது போல மாறு வாசல் போனால் ஓ பக்தன் சொல்லி விட்டுருவானுங்க. அது இது உண்டின்னு நினைக்காதே.
அடேடே, அப்ப இது உண்டு. வேற என்ன?
அவன் என்னை கண்டுபிடிச்சி கத்தியாத்தான்னு வச்சுக்கோ, கை உள்ள விட்டு மூக்கில் ஒரே குத்து புழுக்குன்னு ரத்தம் வரும்.
ஆ
மறுமாட்டி இதெல்லாம் இது காலை கட்டி அடிப்பானே, மூஞ்ச மூடிட்டு அடிப்பேன் நான்.
ஓ அப்ப மாலை துணி
அம்மா ஆறு மக்களை நிறைய இருக்குது, யார்கிட்ட வச்சுக்கிற?
வித்தியாசமான ஆளு தான்ப்பா நீ.
சரி அதெல்லாம் விடு. இப்போ நான் சண்டைக்கு போறேன், எதிரி படம்லாம் வரும்.
போற. ஆமா.
அதனால நான் திரும்பி வந்தாலும் வரும், வராத படாலும் போடுவேன்.
ஐயோ அப்படி சொல்லாதண்ணா.
அப்படி கிடையாது.
என்ன
நம்ம தான் பலசாலின்னு எப்பவுமே நினைக்கக்கூடாது.
நினைக்க கூடாது.
எதிரியும் பலசாலியா இருப்பான்.
ஆமா
நிறைய பேர் அதான் பண்றானுங்க, நமக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு முறுக்குறான்.
பொறுக்க போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா 108 தூக்கணும் வரான். இது போல நடக்குது.
ஓ உண்மைதான்.
அப்படி கிடையாது. எதிரியும் பலசாலின்னு நினைக்கணும். அது போல நான் போய் வந்தாலும் ஒரு வரலாலும் வரலன்னு வச்சுக்க, என் வீட்டுக்கு பென்ஷன் அனுப்பு.
ஏ ஆதார் கார்டு ரேஷன் கார்டு நலவாரி புக்கெல்லாம் இருக்கா?
டேய் இன்னுமாடா திருந்தல நீங்க?
என்ன
ஏன்டா அவனா இதே கேட்டுக்கிறீங்க? ஆதார் அட்டை மாத்துனீங்க, ரேஷன் கார்டு மாத்துனீங்க, அதை கையெழுத்து மாத்துங்க, போட்டா மாத்துனீங்க, அது மாத்தி இது மாத்திட்டே நாகராஜுக்கு அஞ்சு அஞ்சு என் காலேஜ் தேடி போச்சுடாடே.
அதுக்கு தான்ப்பா அதிகாரிகளை போட்டு ஆமா உட்கார வச்சிருக்காங்க.
மாத்து அதிகாரிங்க. டேய் அவங்க எங்கடா வேலை செய்யறாங்க?
என்ன?
சும்மா தான் உக்காந்துங்கிறாங்க.
ஏ
ஒரு கையெழுத்து கேட்டா போதும், அவங்க கெத்து காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து டிஃபன் சாப்பிடணும். நான் என்ன பண்ணுவேன்? ஒரு நாள் ஃபுல்லாக அதுலேயே போட்டுடான்.
ஓஹோ
அரே வேணாடா, நான் கூட கவர்மெண்ட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன், என்ன எதுவும் கேட்காதீங்கடா.
6 மாசத்துக்கு ஒரு வாட்டி வீட்டை காலி பண்ணின்னு வேற ஊருக்கு போயிடுவேன்.
ஆ
ஆதார் கார்டு ரேஷன் கார்டெலாம் எப்படி வாங்குறது?
டேய் நான் தானே வீட்டு வாடகை கட்ட போறேன், நீங்களா கட்ட பாருங்க.
அடே
தேவைடா எனக்கு எதுவுமே வேணாடா. டேய் நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன்.
ஆஹா சரிதான் போயிட்டு வாப்பா.
ஆடி பாடிக்கொண்டு குல
பொறுமை.
பாவி.
ஐயோ ஐயோ, பொண்ணை பார்த்து நான் குதிரை மாரி ஆயிடுவேன்னு,
பெண்களை கண்டால் ஏண்டா இப்படி குதிக்கிற?
நான் குதிரை மாரி ஆயிடுங்க.
பொறுமை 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 கடலின பெரிது.
எங்க வீட்டு எருமை அதோட 10 லிட்டர் கறக்குது.
கறக்கிறது.
ஆமா தலைவா.
சரி, வந்ததை வந்து விட்டோம்.
ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ,
இந்த பெண் யார்?
அப்படியே பனை மரம் மாரி இருக்கிறாளே. ஐயோ ஐயோ, புட்டு பார்க்கலாம் என்னாக்குதுங்க தலைவா.
வாயன் பணங்க புட்டுன்னு போவேன்.
சரி, வந்ததை வந்து விட்டோம்.
ஆ
அந்த பெண் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன்? கேட்டோம் கேட்டோம், ஓடு ஓடு ஓடு. என்ன
போடா, எத்தனை காலத்துக்கு தான் நாங்களே போய் கேட்டு நடக்கணும்?
என்ன அர்த்தம் இருக்கிறாய்?
நாங்க வந்து கேட்கணுமா, கூட்டி கூத்துட்டு உள்ள போய் உக்காரணுமா? இவங்க ஆடுவாங்களோ பாடுவாங்களா? என்னடா கதையை எழுதுறீங்க உங்க அக்கால? ஓய் ஏய் மாத்திரா கதைய.
டேய், அது எப்படி?
ஆமா, நீ போய் கேளு, அந்த பொண்ணு யாரு, அவ அட்ரஸ் என்ன, அதெல்லாம் போய் கேட்டு நான் தம்பி போ.
டேய், கதை எதுனா வாத்தியார கேடா.
அவன் கிடக்குறான் அக்கால போய் போடா.
வாத்தியார மக்களை வாத்தியார மதிடா.
ஏய் போடா, ஏய் போடா.
வாழ்நாள் சந்தோஷம்.
அஞ்சாவதுல வாத்தியார் வச்சு வந்தோம் நான், தெரியுமா?
அண்ணா இப்படி இருக்கிற ஓடுவாய் பயன்.
ஏய் போய் கேளுடா.
டேய், நண்பனாகி விட்டாய்.
ஆ யாரு?
நீ யாரா? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
ஏய் என் கவிதை போட்டு பொண்ணை வளைக்கிறான். கோஞ்சாமி உஷாராரு. ம் ஆ சூப்பரா சூப்பரா சூப்பர்.
முத்துக்களை விட நீ எனக்கு பொக்கிஷமடா, பொக்கிஷம். சரி, உனக்காக இந்த வேலையை நான் செய்கிறேன்.
ஆ ஆ போய் கேளு போ.
சரி, என் ஜாமான படி
ஏய் போடா அப்பால, என் ஜாமான் பிடிக்குதே டைம் இல்லை, அதில் வேறு உன் ஜாமான் நான் பிடிக்கணுமா?
என்ன?
கீழே வச்சு போடா.
அந்த கையில ஒண்ணு, இந்த கையில ஒண்ணு புடுறா.
ஏய் கீழே வச்சு போடா உன் ஜாமான.
நீ ஒரு பிடிவாதக்காரன்டா.
அது போடா வச்சுட்டு.
உனக்காக எதையும் செய்வான்.
ஏய் இதை மட்டும் செய்டா போடா, வச்சு போடா.
இந்த ஆள வந்தான் போறடா.
போடா வாசுக்கு போடா மோசம் போடானா சொல்றது போடா, டைம் ஆகுது.
ஏ, என்னடா மரியாதை தரையில தெரியும். படுபாவி இவனா கூட நான் வந்தேன். பொறுமையாக இரு. பெண்ணே,
ஐயா
பொம்பளைடா மெதுவா பேசுறா, பூ மாதிரிடா. ஏய் எத்தூனி கசகாத்துறா கசகாத்துறா, தினம் ஆம்சா இது கசகத்துக்கு.
உனக்கு அதெல்லாம் வராதுடா.
மெதுவா மெதுவா.
சரி பெண்ணே.
டேய் அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி, அது மாரி பேசு.
ஆ, அண்ணியா பார்த்தான்றா, பார்த்தா ரெண்டு பேரா.
இப்போதான் எனக்கு தோணுச்சு. பாப்பா மெதுவா பேசு.
சரி, என்னுடைய தலையெழுத்து.
ம் டேய் கீ பார்த்து பேசு.
பெண்ணே,
ஏன்னா எங்கள் ஊரில் இது போல ஒரு சம்பவம் நடந்துக்குது, அனுபவம் எனக்கு.
என்ன சம்பவம்? எப்படி?
ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
ம்,
அவன் நேரடியாக போய் லெட்டர் கொடுக்காத வெக்கப்பட்டுக்குன்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட லெட்டர் கொடுத்து அமிச்சான்.
சரி சரி
இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது, இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது, கட்சியில் எதுமா கொடுத்தான் பாரு, அவன் தள்ளிக்கின்னு போட்டான்.
சரி. ஆ,
எழுதி கொடுத்து போன்னு மூச்சுங்கிறான்.
நீ சொல்ல வரும் கருத்து
அது மாரி நீ பாய்ச்சிட்டு நீ தள்ளி மூட்டை நான் போன்னு முழிக்கணுமா?
அப்ப எனக்கு அந்த அம்சம் இருக்கிறது என்று நினைக்கிறாய்.
டே ஏதோ ஒன்று விட்றா, அம்சமா அதுக்கு அம்சமா, இது லவ் எங்க ஒட்டுன்னே தெரியாது.
நீ நினைத்தாலே அது நடந்துவிடும். சரி ஆகட்ட.
போ போ.
பெண்ணே,
ஐயா
கேட்கத்து நான் என்ற.
நான் எதுவும் பண்ணல, அது தன்னால் வருது.
சரி இரு, ஆர்வத்தை தூண்டாத.
ஆ ஆ ஆ
பெண்ணே, எந்த நாட்டை?
ஐயா
டேய், என்ன இப்படி ஆட்டிக்கிற?
அது கை ஒத்துது. ம் ஆ
சரி, என்ன பிடித்துக்கொள். பெண்ணே,
ஐயா
டேய்,
என்னங்க நான் ஒன்றும் வாய் தானே கொஞ்சம் இழிச்சு பண்ணேன்.
அவன் உன்னை பாக்குறான்.
ஆ பார்க்கட்டான் நல்லது தானே, அதுக்கு தானே ஒன்று பேச சொன்னேன்.
டேய், கேட்பவன் கேட்க பதில் சொல்ல வேண்டாம்.
ஆ சரி சரி, நீ பேசுப்பா பேசுப்பா.
சரி பெண்ணே,
ஐயா
எதுவுமே பண்ணல, சீரியஸா நின்று.
பெண்ணே,
ஐயா,
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
டேய் உயிர் போட்டு போற நெஞ்சு பூச்சிங்கிற பேசுறா.
போடுவாய். எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஆ முனியம்மா, கோவிந்தம்மா, ஆய்மா.
உன்னுடைய பெயர்?
ஆடா அந்த 3 பேர்ல ஏன்னா ஒன்று நல்லா இருக்கும்.
சரி, அவன் நாவினால் சொல்லட்டும்.
ஆ சொல்லு.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா, வந்திருப்பது நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக என்ன தேடி வந்திருக்கீங்க?
சத்தா நம்ம நெத்தில இழிச்சு வாயின்னு எழுதி ஒட்டிக்கிறா
அது சொல்லுங்க
உண்மை.
அவளுக்கு. வரவங்களாம் நீ யாரு நீ யாருன்னு கேட்கறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல சொல்லு சொல்லு, அப்பதான் உன் பேரை நான் டேமேஜ் ஆக்க முடியும்.
சரி, மணிமணி நாட்டில் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருவன் இந்த ஆள வந்தான்.
ஆ ஆ சொல்லு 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 சொல்லு.
நானே உரைக்கிறேன். பெண்ணே,
ஆ
ஐயா.
மணிமணி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ ஆ ஆ ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கத்தியில பேங்க.
ஆள வந்தானா
ஐயோ ஓ விடு விடு, அப்பதான் டேமேஜ் ஆக்க முடியும்.
அவன் எதிர்க்க கொண்டு போய்
ஐயா? என்னை வாழ்த்துங்க வாழ்த்துங்க.
வாழ்க வளமுடன்.
முட்டி போட்டா கூட அதே லெவல் தாங்குது.
அவன் கேட்டாரா?
சரி சரி.
நீடோடி கோலம் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
சரிங்க ஐயா, வாழ்த்துங்க வாழ்த்துங்க ஐயா.
உன்னுடைய பெயர், எந்த நாடு, உன் தகப்பன் யார்?
நான் யார் தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகன்.
ஓ
நான் போனா நான் போனா ஓ my God, நீ நான் போன்னு தெரிஞ்சிருந்தா உங்க அண்ணனை வந்து பார்க்க சாகல உன்னை சைடு வச்சிருப்பனே.
நான் தான், நான் தான்
படுபாவி,
பாவி
நிறைய பேர் அப்படித்தாங்க பண்றான்ப்பா.
குறுக்கு வையில் செல்லாதே.
கிடையாது, நிறைய பேர் இப்படித்தான் பண்றான். அவன் தம்பியோட பிறண்டுன்னு போறான், அவங்க உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுறான்.
எப்படி?
காலம் நிறைய கெட்டு போச்சுப்பா, எவனையும் ஊட்ட சேர்க்க முடியலப்போ, அவ்வளோ பயமாக்குது.
டேய், அடுத்தவன் செய்கிறான் என்று நீ நினைக்காதே.
அப்படி இல்லைங்க, செய்யறாங்க செய்யறாங்க. ஆ சரி விடு பேசு.
சரி பெண்ணே, உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பேர் தாங்க மலர்கொடி.
ஆ மலர் கொடி அப்படியே சுத்திக்குவான்.
மலர்கொடி. நண்பா நண்பா,
தலைவா நீ என்ன பண்ண, அவன் சண்டைக்கு வந்திருப்பான், நீ போய் சண்டை பாரு, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன்.
மலர்கொடியை பார்த்தவுடன் என் மனம் சஞ்சலம் அடைகிறது.
ஏ அப்போனா கடமை கிடையாதுன்னு பேசுன.
அது நாரவாய், இது நல்லவாய்.
ஆ என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி ஆயிட்டா? சென்சே கிடைக்காதுடா டேய். ஆ அப்பா ஆ இப்போ நான் என்ன பண்ணும்?
அவளை பார்த்து பேசிவிட்டது. படைகளை சர்வ ஜாக்கிரதையாக தயார் நிலையில் புறப்படு.
நான் ஓஹோ ஆண்டவா ஈஸ்வரா, இவனா சொல்றதா நான் நினைக்கல, நீ வந்து இவன் வாயில சொல்ற என்ன உள்ள போடா உள்ள போடான்னு.
ஓ
பரவாயில்ல, அதுவும் இது நன்மைக்காகத்தான் இருக்கும்.
புறப்படு தம்பி.
எதுக்கு அவன் என்ன உள்ள போக சொல்றான்னு எனக்கே தெரியல. சரி எதனா ஒரு நல்லதுக்காகத்தான் இருக்கும். நான் அப்படி போறேன், பார்த்துக்க வரட்டா?
ஆகட்டா.
சிரிக்கிற அப்புறம் நான் நிலைமையோ.
ஏய் போட்டா.
ஆண்டவா வரண்டாடே.